இன்றைய நாளுக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் பதினொன்று எட்டு. பட்டயத்துக்கு பயப்பட்டீர்கள், பட்டயத்தையே உங்கள் மேல் வரப்பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், இதை குறித்து சற்று தியானிக்கலாம். பயம் என்பதும் ஒருவித நம்பிக்கையே. கேடான ஒன்று தனக்கு உண்டாகாத சூழ்நிலையிலும் தனக்கு அது வந்துவிட்டதைப் போல எண்ணி பயப்படுகிறவர்கள் கர்த்தருடைய வல்லமையை, பாதுகாவலை அசட்டை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஏனெனில் கர்த்தரை விசுவாசிக்கிற யாவரையும் அவரே காக்கிறார். யோபுவை சுற்றிலும் கர்த்தர் வேலி அடைத்திருந்தார் என்று சாத்தானே சாட்சியிடுகிறான். அப்படி இருந்தும் கர்த்தரை விசுவாசித்த யோபு தேவ பாதுகாவலை விசுவாசிக்கவில்லை. ஆகவேதான் அவரே நான் பயந்த காரியம் எனக்கு நேர்ந்தது என்கிறார். கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள் பிசாசினால் உண்டாகிற பயங்களுக்கு உட்படாமல் கிருபையை பற்றி கொண்டவர்களாக விசுவாசத்தினால் எதிர்த்து நிற்போம். கர்த்தரால் ஜெயம் பெறுவோம். ஆமேன். அல்லேலூயா. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளிலும் சத்துருவால் உண்டாகிற பயங்களுக்கு உம்முடைய பிள்ளைகளை தப்புவியும். ஆமேன்.